வணக்கம். மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாலந்தூர் கிராமத்தில் ஒரே வீட்டை சேர்ந்த மூன்று பேருமே வந்து அண்ணன் தம்பிங்க வந்து ரொம்பவே பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்கள தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அவங்களுக்கு ரொம்பவே முடியாத நிலைமையில நம்ம சேனலுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அப்போ நேரில் பார்த்துட்டு நம்ம நண்பர்கள் எல்லாருமே, யூடியூபர் எல்லாருமே சேர்ந்து எனக்கு இணைந்தே வந்து உதவி பண்ணாங்க. அவங்களுக்கு வீட்டுக்கு தேவையான மளிகை பொருள், அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, அப்புறம் அவருக்கு வந்து ஒரு கட்டில் இல்லை, அவருக்கு வீல் சேர், அந்த மாதிரிலாம் நிறைய உதவிகள் நம்ம செய்தோம். அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். என்ன கொடுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நல்லாவே இருந்தவங்க தான். நல்லா ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தா மாற்றணும், நல்லா ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தவர் தான். அவங்க வந்து நல்லாவே குடும்பத்துக்கு வந்து நிறைய உதவி பண்ணிட்டு இருந்த நண்பர்கள் தான். ஆனால் திடீர்னு பக்கவாதத்தினால பாதிக்கப்பட்டு ரொம்ப முடியாத நிலமையில ஒரு தாய் ஒரு கண்ணீரை பார்க்க முடியல. ரொம்பவே கஷ்டமான நிலைமையில தான் நம்ம சந்தித்தோம். அவங்களுக்கு நம்ம சேனல் சார்பில் நிறைய உதவிகள்லாம் செய்துட்டு நம்ம கூடவே இருந்து உதவி பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வந்து என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். நம்ம சேனல் சார்பில் இன்னும் நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளாக நம்ம உதவி பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம சேனல் எப்படி இருக்குது அப்படின்றத உங்களோட கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, thank you. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள்.